அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான மிதுன ராசியில் நடைபெறவிருக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சி. இந்த நிகழ்வு மே மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவிருக்கு. இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து விலகி ஆறாம் இடத்திற்கு செல்கிறாருங்க. இந்த குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு சற்று பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நிகழ்வு காலகட்டங்களில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நீதி நெறி தவறாமல் செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். சன் தன்னுடைய சொந்த முயற்சியால் இதுவரைக்கும் எல்லா விதமான வெற்றிகளை அடைந்து தன்னுடைய வாழ்க்கையை அடுத்த நிலையை மாறக்கூடிய ஒரு முயற்சிகளில் இருக்கக்கூடிய நபர்களும் இந்த மகர ராசிக்காரர்கள் தான். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகம் அதிபதியாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களில் அந்த ஏழரை சனியோடைய அதாவது பிடியில் இருந்துட்டு நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறத அனுபவிச்சாச்சு. இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச மாற்றங்கள் அப்படிங்கிறது இப்போ இந்த ஏழரை சனியோடைய நிகழ்வுகள் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சுங்க. அதுவும் ஒரு பக்கம். அதே நேரத்தில் இந்த குரு பகவானுடைய பயிற்சி, இந்த ராகு கேதுவுடைய பயிற்சியெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சாதகமாக மாற்றாதான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நினச்சபடி வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி கண்டிப்பாக ஒரு நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள் நிறைய இடத்துல ஒர்க் பண்ணிட்டேங்க, இதுக்கு மேலே வந்து வேலையே பார்க்க வேண்டாம், சொந்தமாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன், அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அது எதுவுமே என்னால் பண்ணவே முடியலைங்க. ஸோ ஏன்னா யாருடைய தயவுமே யாருடைய வந்து சப்போர்ட்டும் இல்லாமல் தான் இன்றைக்கி வரைக்கும் நான் எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கேன். இந்த விஷயத்தையும் அப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஏதாவது ஒரு விதத்தில் தடைபட்டுட்டே இருக்குது. தொழில் என்னால் சரியான விதத்தில் ஸ்டார்ட் பண்ண முடியலைங்க, நிறைய ஸ்ட்ரகிள்ஸை பார்த்துட்ருக்குன்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆறில் இருக்கக்கூடிய குரு அவர் பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ரெண்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் இடம். அதாவது இந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக இதுவரையும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக விலகும். புதிய தொழிலை தொடங்குவதற்கான முயற்சிகள் நல்ல ஒரு பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்குங்க. அந்த தொழிலில் கண்டிப்பாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது வியாபாரத்திலையும் நிறைய முன்னேற்றங்கள் மற்றும் நிறைய முதலீடுகள் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. தனம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. எதிர்பார்த்த இடத்துலேருந்து எதிர்பார்த்தபடி உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலுக்கு தேவையான பண தேவைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக பூர்த்தி ஆகுங்க.
எல்லார்கிட்டையுமே நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக காப்பாற்றுவீங்க. ஒரு விஷயத்தை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வரைக்கும் அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸை பார்த்துருப்பீங்க. அந்த நிலை கண்டிப்பாக மாறுங்க. தொழிலில் நிறைய முன்னேற்றம் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். வேலை தேடி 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 போதும், இதுக்கு மேலே வேலையே தேட வேண்டாங்க, பேசாமல் எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிடலாமாங்கிற அளவுக்குலாம் நிறைய சூழ்நிலை மாறிடுச்சு. ஸோ இந்த புதுசாக வேலைக்கு வந்து தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கட்டாயமாக இந்த வேலை சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதே நேரத்தில் ஒரு துறையிலிருந்து வேற ஒரு துறைக்கு மாற்றம் பண்ணணும், அல்லது ஒரு கம்பெனிலேருந்து வேற ஒரு கம்பெனிக்கு மாற்றம் பண்ணணும்னு நினச்சாங்க கூட இந்த நேரத்தில் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. வியாபார ரீதியாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக இருக்கட்டும், வேலை ரீதியாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஃபாரின் போகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த பன்னெண்டாம் இடம்ங்கிற விரைய மோட்சஸ்தானத்தில் குருவோட பார்வைப்படுறதுனால வெளிநாடு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இல்லை ரொம்ப வருஷமாக வெளிநாட்டில் இருக்கிறோம், இல்லை இந்தியாவுக்கே வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த நேரத்தில் அதுவும் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக விலகும். இந்த குடும்பஸ்தானத்தில் குருவுடைய பார்வைப்படுறதுனால இது வரைக்கும் குடும்பத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ நல்லபடியாக ஒரு திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடந்துருச்சுன்னா எங்களுக்கு இதுக்கு மேலே வேறு எதுவுமே இல்லைங்க. இந்த திருமண தடை தான் எங்களுக்கு வந்து டெய்லி நைட் ஆனால் தூக்கம் கூட வர மாட்டேங்குது. இதை நினச்சி நினச்சி எங்களால் எந்த வேலையும் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ கரெக்டான இடத்துல கரெக்டான நேரத்தில் திருமணம் நடப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகுங்க. ரொம்ப நாளாக சண்டை போட்டுகிட்டே இருக்கும், ரொம்ப வந்து பிரிஞ்சு போகிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே எங்களுக்கு வந்து செட்டே ஆகாது, நாங்கள் பிரிஞ்சு வாழ்கிறது தான் நல்லதுன்னு நினச்சவங்களுக்கு கூட இந்த காலத்தில் பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேருவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உருவாகுங்க. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலமான சூழல் உருவாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. நல்ல அந்யோன்யமும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், எங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அடுத்த லெவலு திருமண லெவலுக்கு கொண்டு போக முடியாத இது வந்து தடுத்துட்ருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து காதல் காதல் வந்து திருமணம் லெவலுக்கு கொண்டு போகுங்க. அதே நேரத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறது. சரி, ஏன்னா ரொம்ப நாளாக வந்து இந்த குழந்தை இல்லாதது தான் பெரிய தடைங்க. நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. ஸோ எங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த guru peyarchi காலத்துக்கு அப்புறமா இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் கூட உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ணன் தம்பிங்கள் சொத்து பத்துக்கள் சம்மந்தப்பட்ட சில வில்லங்கங்கள், பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த தனவரவுகள் கிடைக்கும். கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. ஸோ நிறைய வருமானங்களை ஈட்டி எடுக்கக்கூடிய காலம். இதனால் உங்களுடைய கடனை எல்லாத்தையும் மொத்தமாக அடைச்சிட்டு பண தேவைகள் அப்படிங்கிறது போதுமான லெவலில் பூர்த்தியாக இருக்குங்க. வீடு கட்டுறதுக்கான முயற்சியோ அல்லது புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில முயற்சிகள் உங்களுக்கு கட்டாயமாக நல்ல ஒரு கை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் படிப்படியாக தீருங்க. ஹெல்த்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. திடீர்னு ஒன்று போனால் இன்னொன்றுங்க, ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் தடைகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னால் அந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய் மற்றும் எதிரிகள் ஸ்தானத்தில் guru peyarchi நடக்க போகிறதுனால நோய் சம்மந்தப்பட்ட அறிகுறிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. உங்களை விட்டு உங்களுடைய எதிரிகள் டோட்டலாக விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது பகைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. அதே நேரத்தில் யாரெல்லாம் நம்மளை வந்து எதிரியாக நினச்சாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த guru பகவானுடைய பயிற்சி. ஸோ கல்வி சம்பந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது டோட்டலாக விலகுங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுக்கக்கூடியது. அதே போல் கல்வி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் வெளியூரோ அல்லது வெளிநாடோ சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட படிப்புகள் அப்படிங்கிறது நிறைய முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கல்வியில் தேவையில்லாத சில விரயங்கள் அப்படிங்கிறதும் கல்வி சம்மந்தப்பட்ட சில விரய செலவுகள் அப்படிங்கிறது கட்டாயம் இந்த காலத்தில் நடக்கக்கூடியதுங்க. எல்லா விஷயத்திலும் சரி, ஆயுள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகுங்க. எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த வித விதமான பொருள் மற்றும் தன வரவு சம்மந்தப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்குது. போதாத கரெக்டான விஷயத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஏழரை சனியும் முடிய போதுங்க. அதே நேரத்தில் இது வரைக்கும் வந்து சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத தடைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருந்தது. அந்த தடைகள் உங்களை விட்டு டோட்டலாக விலக போதுங்க. உங்களை வந்து யாரெல்லாம் எதிரியை நினச்சாங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய காலகட்டங்கள், எதிரிகளும் நண்பர்களாய் மாறக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. சில முயற்சிகள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சதோ அல்ல அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் எதையும் வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணது கூட இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நிவர்த்தி நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. தேவையில்லாத விரயங்களை தவிர்க்க சில சுப காரியங்கள் பண்ணுற மாதிரி சில சூழ்நிலை வருங்க. அதாவது வீடு கட்டுறதுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ அல்ல புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் எடுக்கிறது, இதெல்லாமே இந்த நேரத்தில் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஆன்மீக காரியங்களில் கட்டாயமாக ஈடுபடுவீங்க. அதே நேரத்தில் பெரிய பெரிய மகான்களையோ யோகிகளையோ முனிவர்களையோ சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது குடும்பத்தோடு சேர்ந்து ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான சில சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்குங்க. நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே போல் நின்று போன தொழிலை கூட மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய guru பகவானுடைய பயிற்சிங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய டைம் அண்ட் டேட்டா பொறுத்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்கன்னா கூட தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.